இவங்க என்ன பண்ண போறாங்கன்னா, ஏதோ ஒரு திராவிட கட்சியை வீழ்த்த போறாங்க. அது எந்த கட்சின்னு தெரியல.
இப்ப விஜய் செய்யற வேலையும் சீமான் செய்யற வேலையும் ஒண்ணுதாங்கிறீங்களா?
ஒண்ணுதான் ஒண்ணுதான் ரே தனித்தனியா திட்டிக்குவாங்க.
ஆனா தனித்தனியா திட்டிக்கிறாங்களே.
அந்த தொலைநோக்கு பார்வையெல்லாம் இல்லை. இந்த நேரம் நீங்க சொல்லுங்க, கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் ஆச்சு அண்ணன் சீமான் அரசியல்ல வந்து, இன்னும் அவரு கூட ஜெயிக்கல.
அவர் அது முக்கியம் இல்லைன்னு கேக்குறாரு, சொல்றாருல.
அப்ப முக்கு அதாவது இப்ப விஜயை வந்துட்டு நீங்க கிண்டல் பண்றீங்களா?
நீ வாக்கு போட்டா போடு, இல்ல வாய்க்கரிசினா போடு, அதை பத்தி கவலை இல்லைங்கிறாரு.
இல்ல இல்ல கவலை இல்லாமலாம் தூக்கம் போச்சுன்றாரு, விஜயை திட்டுறாரு, அனில் குஞ்சுன்றாரு. கவலை இருக்கு. ஏன் எங்கிருந்து அந்த கோவம் வருது? தன்னோட இருப்பு எங்க இல்லாம போயிருமோ அந்த பதட்டம் ஒண்ணு. ரெண்டாவது அதுல நியாயம் இருக்கு. அவரு அவரு அவர் சொல்ற ஒரு சில விஷயங்கள்ல நியாயம் இருக்கு. என்ன சொல்றாரு? எதுவுமே பண்ணாம சினிமா மோகத்துல ஒண்டி எல்லார் ஓட்டியும் நீ அச்சின்னு போக பாக்குற, உனக்கு எதனா ஒரு விஷயத்துல புரிதல் இருக்கா?
இல்ல அப்ப அவர் விஜய் கட்சி தொடங்கும் போது அதை பேசல.
அல்ல அன்னைக்கு என்ன நினைச்சாருன்னா அவரு நம்ம கூட வருவாரு.
தம்பியும் அதே வேலையை தான் செய்ய போறான், தம்பி என் கூட இருக்க போறான்னு தான் சொன்னாரு.
இல்ல இல்ல ஆஹ் அப்ப கூட்டணி வருவாரு விஜய். கூட்டணி வந்தா அந்த ஓட்டு இந்த ஓட்டு.
அவர் திராவிடமா தமிழ் தேசியம் ரெண்டும் ஒண்ணுதான் விஜய் பேசினதுக்கு அப்புறம் தான் சீமான் எதிர்க்கிறாரு.
ஐயோ, இந்த திராவிடம் தமிழ் தேசியம் எல்லாம் கட்டுக்கதை, காதுல பூ சுத்துறது. நாளைக்கு ரெண்டு பேரும் ஒன்னா உட்காந்து டீ சாப்பிட்டுட்டு ஆனா சேர்ந்து நிற்போம் அப்படின்னா திராவிடத்தையும் தமிழ் தேசியத்தையும் ஓரம் தள்ளிட்டு ரெண்டு பேரும் கூட்டணி வைப்பாங்க.
ரெண்டு பேரும் சந்திச்சாங்களே, பேசினாங்கலாம் வந்துச்சே.
ஈகோ ஜாஸ்தியா இருக்குல்ல, நான் முதல்வர் வேட்பாளரா நீ முதல்வர் வேட்பாளரா ஃபர்ஸ்ட். அதில் விஜய்லாம் வந்துட்டு ரொம்ப டைட் லிப்ட். சீமான் அவர்களாச்சும் கோவத்தில் இருக்கிற இடத்துல குணம் இருக்கும்னுவாங்க, ஏதோ ஒன்று சொல்லிடுவார். விஜய் என்னைக்குன்னா வெளிப்படையாக ஒரு விஷயத்த ஒரு ஒரு அரை மணி நேரம் பேசி நீங்கள் பார்த்துருக்கீங்களா? விவிஐபியாகவே இருக்கார் களத்தில். அது ஒரு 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 பந்தாவோட தான் இருக்கார், கீழே இறங்கி வரது இல்லையே. செட்டில் இருக்க மாதிரி தானே அரசியல் பண்ணுறாரு. பனையூரை விட்டு எங்கே வெளில வராரு? இப்போ தான் மதுரைக்கு போக போகிறாரு. மதுரையில் எவ்வளோ நேரம் பேசுவார்? நைட்டு எங்கே பத்து பத்தரை மணிக்கெல்லாம் பொதுக்கூட்டம் பேச சொல்லுங்கள். நைட்டில் வரதே கிடையாது வெளியில். பகல் அரசியல், அதுவும் ஆறு மணிக்கு மேலே எதுவுமே கிடையாது. ஒரு காட்டமான, நான் என்ன சொல்றேன்னாங்க, மக்களுக்கு பிரச்சனை இன்னைக்கு இருக்குங்கன்னா நிறைய இடத்துல நிறைய பிரச்சனை இருக்குது, போராட்டம் வெடிக்குது. இந்த துப்புரவு தொழிலாளி வீட்டுக்கு கூப்பிட்டு பார்க்குறது என்ன விதமான அரசியல்? கேட்டால் கூட்டம் வந்துடும். ஏன் நீங்கள் ஷூட்டிங் போனால் கூட்டம் வர்றது இல்லையா? நீங்கள் வந்துட்டு இந்த கலை நிகழ்ச்சியிலலாம் பங்கு கொள்றீங்களே, எல்லா நட்சத்திரங்களும் வராங்களா, அங்கெல்லாம் கூட்டம் சேரலையா? மக்கள் போராட்டத்துக்கு மக்கள் பிரச்சனைக்கு போனால் தான் கூட்டம் சேருதா? இப்போ மதுரையில் கூட்டம் போறீங்களா, கூட்டம் அங்கே கூட்டம் சேராதா? என்ன விளக்கம்?
இல்ல காவல்துறை ஏதாவது சொல்லியிருக்கலாம், நீங்க வந்தீங்கன்னா கூட்டம் வரும், ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நட ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்தால் யாரு பொறுப்பேற்கிறது?
காவல்துறை சொல்லதாங்க செய்யும். காவல்துறை பேசுறதுலாம் ஒரு பேச்சா? அவங்க எங்கன்னா கண்ணியத்தோட நடந்துக்கிறாங்களா? யாரு பொறுப்பேற்கிறதா? நீங்க இப்ப மாநாடு நடக்குது, அசம்பாவிதம் வந்தா யாரு பொறுப்புக்கு? யாரு எதுக்கு வரி கட்டி மக்கள் சம்பளம் கொடுக்குறாங்க காவல்துறைக்கு? எதுக்கு கொடுக்குறாங்க? பாதுகாப்பு ஏற்படுத்துறதுக்கு தான். இவங்க என்ன பண்றாங்க? ரோடு டிராஃபிக் மாதிரி தான், டிராஃபிக்கை டைவர்ட் பண்ணாம சுத்த விடுறது. One way one way one way ஆக்கிட்டு அப்படியே சுத்திக்கிட்டு இருக்கணும். கிட்டத்தட்ட அந்த மாதிரி அரசியல் தானே இது. மக்கள் பிரச்சனை விஜய் எங்க பே அதாவதுங்க சும்மா ரெண்டு லைன் ட்வீட்டு போடுறது, ஃபேஸ்புக்கில் கமெண்ட் போடுறது, இப்படி இப்படி வந்துட்டு பேசிட்டு கை காட்டு போடுறது, அதெல்லாம் வந்து இந்த இது போட்டு அதெல்லாம் ஃபுல்லாக வந்து செட்டு.